அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தாக்குதலானது, அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். நேற்று எகிப்தில் அதற்கான கையெழுத்தானது போட்டவர்கள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், கட்டார் அதிபர் மற்றும் எகிப்து அதிபர், துருக்கி அதிபர் நான்கு பேர் மட்டுமே கையெழுத்து போட்டுள்ளனர். உடனடியாக அங்கு தாக்குதலும் நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு இஸ்ரேல் பயணக் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற நிலையில் இதுவரை இருபது பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஹமாஸ் இருக்கின்ற காசா பகுதியிலும் இஸ்ரேலிலும் இதை மிகப்பெரிய அளவில் வரவேற்று கொண்டாடினர். ஆனால் இஸ்ரேல் விட்டு சென்ற ஹமாஸ் ஆனது எந்த நிலையில் உள்ளது? அதாவது இஸ்ரேல் காசா என்ற ஒரு நரகத்தை விட்டு சென்றுள்ளது. அங்கு உள்ள காட்சிகள் அனைத்தும் அப்படித்தான் காட்டுகின்றன. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பானது இஸ்ரேலின் எல்லைப்புற கிராமமான கிட்புட் ஜிம் என்ற பகுதியில் புகுந்து அங்கு இசை விழாவை கொண்டாடி கொண்டிருந்த இஸ்ரேலிய பொதுமக்கள் மீதும் அங்குள்ள இராணுவ நிலைகள் மீதும் திடீரென ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலுக்கு பெயர் ஆபரேஷன் அல் அக்ஸா ஃப்ளட் என்று ஒரு ஹாரிஃபிக் அட்டாக் நடத்தியதில் ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பேர் மிக கொடூரமான முறையில் கொல்லப்பட்டனர். பெற்றோர்களின் முன்பு குழந்தைகளும் குழந்தைகளின் முன்பு பெற்றோரும் கொல்லப்பட்டனர். சில குழந்தைகள் உயிரோடு ஓவனில் வைத்துக் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலில் உள்ள இருநூற்றி ஐம்பத்தொன்பது பேரை அங்கிருந்து தங்களுடைய வாகனங்களில் கடத்திச் சென்ற கோர காட்சிகள் அன்றைய சமூக வலைத்தளங்களில் வீடியோவாக லைவாக ஒளிபரப்பப்பட்டது. அதில் பல பெண்கள் பாலியல் தொல்லைகளுக்கு ஆளானார்கள். அவர் எங்கே கொண்டு சென்றார்கள் என்றால் காசாவில் உள்ள சுரங்கத்தில் கொண்டு வந்து அவளை அடைத்து வைத்தார்கள். இதனால் மிகப்பெரிய அதிர்ச்சியானது உலகம் முழுவதுமே ஏற்பட்டது. அந்த காணொலி காட்சிகள் அவ்வளவு கொடூரமாக இருந்தன. அதன் பிறகு இஸ்ரேலானது ஹமாஸுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தது. அதாவது ஹமாஸ் கடத்தி சென்ற இருநூத்தி ஐம்பத்தி ஓரு இஸ்ரேலிய பயண கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அப்படி விடுதலை செய்ய மறுத்தால் காசா மீது மிகப்பெரிய கொடூரமான தாக்குதல் நடத்தப்படும், ஹமாஸ் முற்றிலுமாக அழிக்கப்படும், காசா என்ற பகுதி இல்லாத வகையில் அழிக்கப்படும் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருந்தது. காசாவின் மொத்த பரப்பளவே முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர். அங்கு இருபத்தி மூணு லட்சம் பாலஸ்தீனியர்கள் வாழ்கிறார் என்றால் அந்த பகுதியானது ஒரு தாக்குதல் நடத்தினால் எந்த அளவுக்கு உயிர் பலிகள் ஏற்படும் என்பதை ஹமாஸ் அமைப்பானது சிந்திக்கவில்லை. அதாவது Hamas invited its own destruction. காசாவின் அழிவை ஹமாஸே தேடிக்கொண்ட நிலைதான் ஏற்பட்டது. ஏனென்றால் ஹமாஸ் பயண கைதிகளை விடுவிக்க தயாராக இல்லை. அதன் பிறகு இஸ்ரேல் ஹமாஸ் மீது இதுவரை மனித குலமே கண்டிராத வகையில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலில் முக்கியமாக ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பிறகு இரண்டாவது தலைவராக பொது பொறுப்பேற்ற யாக்யா சின்வரும் காசா பகுதியில் ஒரு கட்டடத்தில் வைத்து அவரும் கொல்லப்பட்டார். இப்படி ஒவ்வொரு தலைவராக ஹமாஸ் இருந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் இயங்குகின்ற ஹிஸ்புல்லா என்ற அமைப்பானது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த அங்கிருந்த ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஸ்ருல்லா அவருடைய அலுவலகத்திலேயே பங்கர் பஸ்டர் பாம் மூலமாக அவர் கொல்லப்பட்டார். இப்படி தொடர்ந்து தலைவர்களை இழந்தும் கூட ஹமாஸ் இந்த பயண கைதிகளை கடைசி வரை விடுவிக்கவில்லை. இதன் விளைவாக அங்கு என்ன நடந்தது என்றால், எங்கும் பிணக்குவியல்கள், கட்டடங்கள் இடிந்து தரைமட்டமானது, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உணவில்லை, மின்சாரம் இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு டார்க்னஸ் ஹமாஸ் காசாவை இருளில் மூழ்கிய அளவுக்கு ஒரு தாக்கல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் கிடைத்த புள்ளி விவரப்படி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி நான்கு பேர் பலியாகியுள்ளனர். ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். இதில் குழந்தைகள் மட்டும் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டதாக காசாவின் செய்தியானது தெரிவிக்கிறது. இதைவிட மிகப்பெரிய கொடுமை என்றால் அந்த பகுதியிலுள்ள கட்டிடங்கள் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கட்டடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. இவை அனைத்துமே bombs, bullets and building destruction என்று மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியதற்கு அமெரிக்கா வழங்கிய வெடிகுண்டுகளும் இஸ்ரேலின் ட்ரோன்களும் எஃப் முப்பத்தஞ்சு விமானமும் பெரிய அளவில் நடத்தப்பட்டு இஸ்ரேல் சொன்னது போல காசாவானது தரைமட்டமாக்கப்பட்டது. நேற்று வரை இருந்த ஓங்கி உயர்ந்த கட்டடங்கள் இன்று அங்கு இல்லை. அங்குள்ள வீடுகள், குடியிருப்புகள் இல்லை. அடுக்குமாடி கட்டடங்கள் தரைமட்டமாயின. ஐநூற்றி இருபத்தி மூணு பள்ளிக்கூடங்களில் ஐநூற்றி ஒரு பள்ளிக்கூடங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டு அழிக்கப்பட்டன. பல மருத்துவமனைகளுக்கு அடியில் சுரங்கப்பாதை இருப்பதால் அங்கு ஹமாஸ் பயங்கரவாதிகள் இருப்பார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. அப்படி தாக்குதல் நடத்தியதில் மருத்துவர்கள், செவிலியர்கள் கொல்லப்பட்டனர். அங்குள்ள மக்களுக்கு படுகாயம் அடைந்தவர்களுக்கு வைத்தியமே இல்லாத நிலையானது ஏற்பட்டது. இந்த நிலையிலும் இஸ்ரேல் திரும்ப திரும்ப கேட்டது என்னவென்றால், பயண கைதிகளை உடனடியாக விடுவியுங்கள், எங்களிடம் ஒப்படைங்கள் என்று கோரிக்கை வைத்ததை கூட ஹமாஸ் ஆனது கடைசி வரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் மீண்டும் கடுமையான தாக்கல் நடத்துகிறோம் என்று அறிவித்த இஸ்ரேலானது சுமார் பத்து லட்சம் மக்கள் காசா பகுதியில் இருந்தவர்களை வடக்கு நோக்கி கான் யூனுஸ் நகருக்கு செல்ல வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி விரட்டி அடித்தது. அதில் பல லட்சம் மக்கள் கால்நடையாக கிடைத்த வாகனங்களில், குதிரை வண்டிகளில், கழுதை வண்டிகளில், ஏதோ ஒரு வண்டிகளில் அல்லது நடந்து கிட்டத்தட்ட இருபது இருபது கிலோமீட்டர் சென்றடைந்தனர். பிறகு போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக சொல்லி மீண்டும் அவர்கள் திரும்பி வர மீண்டும் அவர்களை இஸ்ரேலானது விரட்டி அடித்தது. இப்படி விரட்டி அடித்து மனித இடப்பெயர்வானது அங்கு பல முறை நடந்த மக்கள் முற்றிலுமாக செயலிழந்து போய்விட்டார்கள். அந்த அளவுக்கான ஒரு அழிவை ஹமாஸானது தேடிக்கொண்டு விட்டது. அதாவது பொதுமக்கள் பயன்படுத்திய கட்டடங்கள் பெரும்பாலும் தரைமட்டமாக்கப்பட்டன. அதாவது destruction of everything from hospital to high rise building, அதை தவிர destruction of schools to sanitation centres என்று எங்கும் அழிவுதான் காணப்பட்டது. இதனால் அங்கு பசம், பசி, பட்டினி, பஞ்சம், அதனால் ஏற்பட்ட நோய் தொற்று, அதனால் பலியானவர்களும் அங்கே இருக்கிறார்கள். இது சர்வதேச அளவில் மிகப்பெரிய போர்க்குற்றமாக கருதப்பட்டும் கூட சர்வதேச நாடுகளும் சரி, ஐநா சபையும் சரி, யாராலும் இதை நிறுத்த முடியவில்லை. மிகப்பெரிய மனித குலத்திற்கு எதிரான குற்றம் நடந்துள்ளதாக கூறுகிறார்கள். அதாவது இஸ்ரேல் சொன்னபடி சிறிய தவறு கூட செய்யாமல் திட்டமிட்ட ரீதியில் ஒட்டுமொத்தமாக காசாவை அழித்தே விட்டது. அங்கு ஒரு நரகமான ஒரு சூழ்நிலை தான் தோன்றுகின்ற அளவுக்கு மக்கள் குடியிருக்க கட்டடங்கள் கூட இல்லை, குடியிருப்பு வீடுகள் இல்லை, அனைவரும் தெருவிலே படுத்திருக்கும் நிலைதான் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பேசுகின்ற பொழுது எண்ட்லெஸ் கட்டலக் ஆஃப் ஹாரர்ஸ் என்று மற்றவர்கள் இதை கூறுகிறார்கள். அதாவது குடிநீர் வசதி இல்லாமல், மருத்துவமனை இல்லாமல், உணவு விநியோகம் இல்லாமல் அனைத்தும் அழிக்கப்பட்டுள்ளன. அங்கு உள்ளவை அனைத்துமே ruin of Gaza. It is a Gaza is a gateway to hell என்ற அளவுக்கானது ஒரு அழிவானது நடந்துள்ளது. இனிமேலாவது ஹமாஸ் அவர்கள் தங்களை திருத்தி எந்த விதமான கொடூர தாக்குதலை இஸ்ரேல் நடத்தாமலும் இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் நடத்தாமல் அந்த பகுதியில் ஒரு அமைதி நிலவ வேண்டும் என்பதை தவிர உலக மக்களின் விருப்பம் வேறு எதுவும் இல்லை.